தவெக பொழிச்சலூர் ஊராட்சி தலைமை ஜான் அவர்களின் குழந்தை ஜே பி ஸ்ரீ மர்தினி முதல் பிறந்தநாள் விழா பம்மல் தனியார் மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் வாழ்த்துக்களுடன் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் ஆசிர்வாதத்தோடு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பொழிச்சலூர் ஊராட்சி தலைமை ஜான் அவர்களின் குழந்தை ஜே பி ஸ்ரீ மர்தினி அவர்களின் முதல் பிறந்தநாள் விழா பம்மல் ஜெயா பார்ட்டி ஹால் மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் மின்னல் வி குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குழந்தையை ஆசிர்வதித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு குழந்தைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்த பிறந்தநாள் விழாவில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றியம், பகுதி, தொகுதி, வட்டம், மாணவர் அணி, மகளிர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, தொண்டர்கள் அணி, இளைஞர் அணி, வழக்கறிஞர் பிரிவு மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, அண்ணா கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க. அண்ணா கொஞ்சம் சேர்ந்து வாங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க. இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க அண்ணா. அம்மா, இங்க பாருங்க, சேர்ந்து வாங்க. அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாங்க. அண்ணா இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்துருங்கண்ணா. அண்ணா இந்த அண்ணா கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பின்னாடி போங்க. அண்ணா இங்க பாருங்க.
அம்மா, இங்க பா இங்க பாருங்க.
மெசேஜ் மட்டும் பண்ணுங்க.
அண்ணா, கொஞ்சம் முன்னாடி வாங்க. அண்ணா, கொஞ்சம் நகர்ந்து வாங்க. அண்ணா, சேர்ந்து வாங்க. அண்ணா, கொஞ்சம் சேர்ந்து. அம்மா, இங்க பாருங்க. இங்க பாருங்க. இங்க பார்க்கலாம், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. இந்த பக்கம் வாங்க. வாங்க, அந்த பக்கம் யாராவது. அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா, இங்க பாருங்கம்மா. முன்னாடி வாங்க. அப்பா உள்ள விட்டு. இங்க பாருங்க. அண்ணா, போட்டு எல்லாம் நிக்க வைங்க அப்படியே மொத்தமா. அண்ணா, இங்க பாருங்கண்ணா. இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க. இங்க பாருங்க. அண்ணா, அண்ணா, இந்த பக்கம் கொஞ்சம் சென்டரா வாங்க. அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்கப்பா. சிக்ஸ்டி உள்ளதானே இருக்கு.
என் மச்சான் லாஸ்ட் சாப்பிட்றான் வெளியே.
இங்க பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க.
சாப்பிடலாம்.
என்ன பப்படம் பாருங்க.